அனைவருக்கும் வணக்கம். இந்த சமூக ஊடகங்கள் ஊடகங்கள் மூலம் நாம் வருமானங்களை பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ உங்களுக்கு தெரியும், இந்த ஃபேஸ்புக் மூலம் அதிகமான ஆட்கள் வருமானங்களை உழைத்து வராங்க. ஆரம்பத்தில் பல வெளிநாடுகளுக்கு இந்த மொனிட்டைசேஷன் ரூல் வந்து கொடுத்திருந்தாங்க. அதாவது இந்த ஃபேஸ்புக் மூலம் பணத்தை பெற்ற பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விதி ஒன்று கொடுத்திருந்தாங்க. இப்போ கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு இலங்கையிலையும் அந்த திட்டம், அதாவது இலங்கையிலிருந்து முகப்புத்தகம் ஃபேஸ்புக் ப பாவிக்கிற பாவனையாளர்களுக்கு சந்தோஷமாக இலங்கையிலையும் ஃபேஸ்புக் மூலம் நீங்கள் வருமானங்களை உழைக்கலாம் என்று சொல்லி ஃபேஸ்புக் நிறுவனம் வந்து இலங்கையை வருமானம் உழைக்கிற அந்த நாட்டுக்குள்ளே கொண்டு வந்தது. அப்ப இலங்கையில் அதிகமான கண்டென்ட் கிரியேட்டர் வந்து அவங்களோட கண்டென்ட்களை ஃபேஸ்புக்கில் பதிவேற்றம் செய்து அதன் மூலம் வருமானங்களை உழைத்து வராங்க. உங்களுக்கு தெரியும், அண்மையில் ஃபேஸ்புக்கில் சிலர் வருமானங்களை எடுத்தும் இருக்காங்க. இலங்கையில் யூடியூப்புக்கு வருமானம் ஆரம்பத்தில் ஒரு பத்து வருஷத்துக்கு முதலிருந்தே இருந்தது. ஆனால் ஃபேஸ்புக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தான் இந்த வருமானம் உழைக்கக்கூடிய வாய்ப்பை ஃபேஸ்புக் நிறுவனம் வந்து கொடுத்தது. அண்மை காலமாக இந்த ஃபேஸ்புக்கு வழங்கப்பட்ட மொனிட்டைசேஷன் ரூலானது இலங்கையில் அதிகமான ஆட்களுக்கு நிறுத்தி வந்திருக்காங்க. நேற்று கூட பல பேருக்கு நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த ஃபேஸ்புக் மூலம் வருமானம் உழைக்கிற விதியை பல பேருக்கு வந்து இந்த நிறுவனம் இலங்கையில் நிப்பாட்டி இருக்கும். அப்போ இதுக்கான காரணம் என்று என்னென்னு சொன்னோம்னு சொன்னால் பல பேருக்கு அந்த காரணங்கள் சரியாக புரியுதில்லை. அப்போ அவங்க சொல்லியிருந்தாங்க என்ன காரணம்னு சொன்னால், இப்போ நம்ம ஃபேஸ்புக்கில் இதுவரைக்கும் நம்ம என்ன செஞ்சோம், நம்ம நம்ம நாட்டுக்கு அந்த பணத்தை பெற்றுத்தர ரூல் வந்து இல்லை. அதால் நம்ம விரும்பின கண்டது நின்றது எல்லாத்தையும் கொப்பி பண்ணி கொப்பி பண்ணி நம்ம எல்லாத்தையும் ஃபேஸ்புக்கில் போடலாம். வருமானம் உழைக்க முடியாதால் நம்ம எல்லாத்தையும் போடலாம். ஆனால் நீங்கள் ஒரு வருமானம் ஈட்டுற ஒரு பேஜாக இருந்தால், அல்லது உங்களோட ஒரு ஒவ்வொன்றான ஃபேஸ்புக்கில் நீங்கள் வருமானம் உழைக்கணும்னு சொன்னால் ஃபேஸ்புக் சொல்லுது, நீங்கள் உங்களுடைய க்ரியேட்டிவிட்டியில் வந்த உங்களுடைய கண்டனங்களை மட்டும்தான் நீங்கள் போடலாம். அதாவது உங்களோட வீடியோவை போடலாம், உங்களோட ஃபோட்டோவை போடலாம், உங்களோட டெக்ஸ்ட்டை நீங்கள் போடலாம். இன்னொரு இடத்துலேருந்து கொப்பி பண்ண வீடியோவோ கொப்பி பண்ண டெக்ஸ்டோ நீங்கள் அங்கே போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம டெக்ஸ்ட் தானேன்னு சொல்லிட்டு விடுவோம், அப்படியே கொப்பி பண்ணி இங்கே போடுவோம். அதில் கூட அந்த மொனிட்டைசேஷன் அவங்க நிறுத்திருக்காங்க. ஆகவே இப்போ இதுக்கான க மிக முக்கியமான காரணம் இதுதான். நம்மட வீடியோ இல்லாமல் நம்மட இப்போ உங்களுக்கு வீடியோ பற்றி தெரியும். ஏன்னு சொன்னால் நம்ம இப்போ சினிமா படத்தில் வர ஒரு வீடியோவோ சினிமா படத்தில் வர ஒரு சீனையோ வந்து அங்கே போட்டால் அது காப்பிரைட்ஸ் நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் நம்ம ஒரு டெக்ஸை கூட இன்னொரு ஆள்ற டெக்ஸை கூட கொப்பி பண்ணி போடலாதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம இன்னொரு ஆள்ற ஃபோட்டோவை கூட எடுத்து போடலான்னு சொல்கிறாங்க. அப்படி போடக்குள்ள நமக்கான அந்த பணத்தை பெற்றுத்தார அந்த வாய்ப்பை வந்து ஃபேஸ்புக் நிறுவனம் வந்து நமக்கு நிறுத்துகிறாங்க. அந்த மொனிட்டைசேஷன் ரூல்ஸை வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க. அதே மாதிரி நம்ம இன்னொருவங்களை விமர்சிக்கிற வேலை, இன்னொருவங்களை விமர்சித்து கூட அந்த ஃபேஸ்புக்கில் எழுத முடியாதுன்னு வந்து ஃபேஸ்புக் சொல்லியிருக்கு. அதாவது நம்ம சமூகத்துக்கு தீங்கு விளைவிக்கிற விஷயங்களை போடுறது, சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்ட விஷயங்களை போடுறது அவங்களுக்கு தெரியும். அப்போ என்ன விஷயம்னு சொல்லி, ஏன்னா இப்போ ஒரு போதை வயசான விஷயம், ஒரு கற்பழிப்பான விஷயம், அப்படியான விஷயங்களை போடுறது. அப்போ சமூகத்தில் ஒரு சீர்கேடை தூண்டுற விஷயங்கள் நம்ம போட்டாலும் நமக்கு அந்த மொனிட்டைசேஷன் ரூல்ஸை வந்து கட் பண்ணுறாங்க. அதே மாதிரி நம்ம அந்த இன்னொரு ஆளை தேவையற்ற வீட்டில் விமர்சிக்கிறது. என்ன இப்போ நிறைய பேர் பேசுகிற நம்ம இன்னொரு ஆளை சொல்லி சொல்லி கதைப்போம். ஆனால் வந்து அப்படியான கதைக்கெல்லாம் அந்த மொனிட்டைசேஷன் ரூல்ஸ் வேணும்னு சொன்னால் நம்ம அப்படி கதைக்க முடியாது. உங்களோட உங்களோட ஓனான வீடியோக்களை போட்டீங்கன்னு சொன்னால், உங்களோட ஃபோனில் இருக்கிற ஃபோட்டோஸை போட்டீங்கன்னு சொன்னால், நீங்கள் உங்களோட மனசில் தோன்ற விஷயங்களை எழுதுனீங்கன்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. இன்னொரு இடத்துல நம்ம கொப்பி பண்ணி போடக்குள்ள நமக்கு அந்த மொனிட்டைசேஷன் ரூல்ஸ் வந்து நிப்பாட்டியான்னு சொல்கிறாங்க. அப்போ நேற்று அதற்கு முந்தைய நாளெல்லாம் பல பேருக்கு இந்த விதி நிறுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே ஃபேஸ்புக்கில் நீங்கள் காணொலிகளை போடக்குள்ள உங்களோட காணொலியை போட்டீங்கன்னா நீங்கள் அதிலிருந்து ஒரு பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வசதியை பெற்றுக்கொள்ளலாம் என்று நான் அறிஞ்ச விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லித்தாரேன். ஆகவே இந்த காணொலியை இதோட முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.